ஒரே இடத்திலேயே நிலையாக நிற்கக்கூடிய இரண்டு வெட்டும் புள்ளிகளைத்தான் நாம் ராகு கேது என்று அழைக்கிறோம். இந்த ராசி மண்டலமானது சுற்றி கொண்டிருக்கிறது. ஒரே இடத்திலே இருக்கக்கூடிய அந்த ராகுவும் கேதுவும் பின்னோக்கி செல்வது போல் நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராகு கேது ஏன் பின்னோக்கி செல்கின்றனர் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்கார். இந்த சந்தேகம் நம்மில் பலருக்கும் இருக்கும். ஒரு உண்மை என்ன தெரியுமா? ராகு கேத்துக்கள் பின்னோக்கி செல்வதில்லை என்பதுதான். அவர்கள் பின்னோக்கியும் செல்வதில்லை, முன்னோக்கியும் செல்வதில்லை. ராகு கேது என்பது வெட்டும் புள்ளிகள். ஒரே இடத்திலேயே நிலையாக நிற்கக்கூடிய இரண்டு வெட்டும் புள்ளிகளைத்தான் நாம் ராகு கேது என்று அழைக்கிறோம். இது ஒரு புகை மண்டலம் சூழ்ந்த ஒரு பகுதியாக அப்படியே ஒரு புள்ளியாக நிற்கிறது. சார் நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா இப்ப பார்த்தா rahu peyarchi ketu பயிற்சி எல்லாம் பார்த்தோமே, இதுல பார்த்தோம்னா அவர் kanni யிலிருந்து சிம்மத்துக்கு போனார்னு இருக்கு, அதே மாதிரி மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு வந்தார்னு தானே, ரிவர்ஸ்ல வர்ற மாதிரி தானே சொல்லி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நமக்கு சந்தேகம் என்பது தோன்றலாம். இதுல என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும், இந்த அண்டம் என்கின்ற இந்த அண்ட வெளியையே ஒரு 12 ராசி மண்டலங்களாக நாம் பிரித்து வைத்திருக்கிறோம். இந்த அண்டம் என்பது சுற்றி கொண்டே இருக்கிறது. அதாவது இந்த 12 ராசி மண்டலங்களும் சுற்றி கொண்டே இருக்கின்றன, நம்முடைய பூமியும் சுற்றி கொண்டே இருக்கிறது. இந்த நவ கிரகங்களிலே உண்மை கோள்கள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த 7 கிரகங்கள் சொல்றோம் இல்லையா, சூரியனானவர் ஒரே இடத்திலே நிலையா இருச்சிருக்காருன்னு நமக்கு தெரியும். மற்ற கிரகங்கள் எல்லாம் இந்த நீள்வட்ட பாதையிலே சுற்றி கொண்டேதானே இருக்கின்றன. இப்படி எல்லாமே ஒரு மோஷன்ல இருப்பதுதான் இந்த இயற்கை. அதாவது இதைத்தான் நம்முடைய ஆன்மீகம் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, பெருமாளினுடைய sudharshana chakra போல அந்த சுதர்சன சக்கரமானது எப்பொழுதுமே சுழன்று கொண்டே இருக்கும் சொல்வா தெரியுமா? அதுபோல இந்த உலகமே சுழன்று கொண்டேதான் இருக்கிறது. இந்த அண்டமும் சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த அண்டத்தை தான் 12 ராசி மண்டலங்களாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். இப்ப அப்படியே யோசிச்சு பாருங்களேன், இந்த ராகு கேது ரெண்டும் நகராது, அப்படியே வெட்டும் புள்ளிகளாக ஒரே இடத்துல நிற்கும் பொழுது இந்த ராசி மண்டலமானது சுற்றுகிறது அல்லவா? அப்படி சுற்றும் பொழுது இவை ஒரே இடத்திலேயே நிற்கும் பொழுது அந்த இடத்திற்கு நேராக இந்த ராசி மண்டலமானது வந்து சேர்கிறது என்றுதான் பொருள். இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ ஒரு ட்ரெயின்ல வேகமா போயிட்டே இருக்கோம், ஒரு பொருள் ஒரே இடத்துல நிலையா நிக்குதுன்னு சொன்னா நம்ம போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த நிக்கிற பொருளானது பின்னோக்கி செல்வது போல் தானே தெரியும். நம்ம ட்ரெயின்ல போகும்போது கூட பார்த்துருப்போம் இல்லையா, வேகமா போயிட்டே இருப்போம், பக்கத்துல இருக்க மரம் பார்த்தோம்னா அந்த மரம் அதே இடத்துல தான் இருக்கும், ஆனால் அது பின்னோக்கி நகர்வது போல் தானே நம் கண்களுக்கு தெரிகிறது. அப்படித்தான் இங்கேயும் இந்த ராசி மண்டலமானது சுற்றி கொண்டிருக்கிறது. ஒரே இடத்திலே இருக்கக்கூடிய அந்த ராகுவும் கேதுவும் பின்னோக்கி செல்வது போல் நம்முடைய கண்களுக்கு தெரிகிறது. அதனாலதான் இப்படி சொல்லியிருக்கா. ஆனா உண்மை என்னன்னு சொன்னா அந்த ராசி மண்டலத்திற்கு நேராக இந்த புள்ளிகள் வந்து சேர்கின்றன. அந்த புள்ளிகள் அப்படியே தான் இருக்கு. அந்த புள்ளிகளுக்கு நேராக இந்த ராசி மண்டலமானது சுழலும் பொழுது வந்து சேர்கிறது என்பதுதான் அதற்கான தாத்பரியம். அப்படித்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய பலன் இந்த ராசி மண்டலத்திற்கு நேராக இந்த கிரகமானது இருக்கும் பொழுது இந்த மாதிரி பலனை தரும்னு சொல்லியிருக்கா. இப்ப சிம்மத்திலே என்று வரும் பொழுது சிம்மத்திலே ராகுவினுடைய அம்சம் என்பது பகை பலத்தை பெறுகிறது. இப்போ சிம்மத்திலே கேத்துங்கிறவர் இருப்பார். அந்த கேது அப்படிங்கிறது அந்த இடத்திலே பகை பலத்தினை பெற்றிருக்கிறது. அதற்குரிய பலனைத்தான் ராகு கேது பெயர்ச்சியிலே சொல்லி இருப்பார்கள். அதே மாதிரி ராகுவானவர் கும்பராசியிலே வரும் பொழுது இந்த போர் மேகம்ங்கிறது சூழும், நாடுகளுக்கிடையே ஒரு சில மனக்கசப்புகள் உருவாகுங்கிறதெல்லாம் நம்ம இப்ப பிராக்டிக்கலா பார்த்துட்டு தானே இருக்கோம். அண்டை நாட்டோடு ஒரு சில அந்த சுமூக உறவுங்கிறதெல்லாம் இல்லாம போறதுங்கிறதுக்கு காரணம்லாம் இந்த ராகு கேத்துக்கள் தான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது போன்று ராகு கேத்துக்கள் அவர் வந்து தலைகீழ சுத்துறது இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஆனா இதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கா, நவகிரகங்களிலே நவகிரகங்களை சுற்றி வந்து வணங்கும் பொழுது 7 சுத்து மட்டும் நேரா சுத்தணும், பாக்கி 2 சுத்து தலைகீழ சுத்தணுங்கிற மாதிரிலாம் ஒரு தவறான கருத்து, ஒரு தவறான சம்பிரதாயமானது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது முற்றிலும் தவறான கருத்து. அந்த ராகு கேது ரிவர்ஸ்ல போறாங்கிறதுக்காக நம்மளும் ரிவர்ஸ்ல போய் சுத்தக்கூடாது. இதுல அடிப்படையான கான்செப்ட் ராகுவும் கேதுவும் வெட்டும் புள்ளிகள், அசெண்டிங் நோடு டிசெண்டிங் நோடுன்னு சொல்லுவா. இந்த ரெண்டு நோடும் ஒரே இடத்துல தான் இருக்கு. ராசி மண்டலம் தான் சுற்றுகிறது. நம்ம இது சுத்தும் பொழுது நம்ம பூமியும் சுத்துறதுனால நம்ம கண்ணுக்கு ஒரே இடத்துல இருக்கக்கூடிய புள்ளிகள் பின்னோக்கி நகர்வது போல் தெரிகிறது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை அறிவியல். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.